இவ்வளோ கூட்டத்தில் அங்கேருந்து ஒருத்தர் தண்ணி வேணும்னு கேட்டது இந்த ஸ்பீக்கர் சத்தத்தை மீறி உங்களுக்கு கேட்டு நீங்கள் தண்ணி பாட்டில் வாங்கி வீசினீங்களா? அப்போ உங்கள் வண்டியிலேருந்து இருக்கிற தண்ணி பாட்டில் எடுத்து தான் அந்த கூட்டத்தில் அவ்வளோ கூட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்க வேண்டியது இருந்துச்சு. அப்போ நீங்கள் தண்ணி பாட்டில் ஏற்பாடு பண்ணலை.
இல்ல புரியல, போலீஸ் ஸ்டேஷன் வந்ததுக்கு அப்புறம் மண்டையில ஏதாவது தட்டு ஏதாவது வாங்கினாரா, இல்ல தடுக்கி ஏதாவது கீழே விழுந்தாரா, இல்ல இவருக்கு பதிலா வேற யாரையாவது இந்த குளோன் மாதிரி இந்த படத்துல கடைசியா விஜய் அவர்கள் ஒரு படம் நடிச்சு அதுல குளோன் எல்லாம் உருவாக்கி வருவாங்களே கோட், அந்த படத்துல வர மாதிரி இவரை மாதிரி ஒரு குளோன் ஏதாவது அனுப்பி விட்டுறாங்களான்னு தெரியல.
உங்களால நாற்பத்தோரு பேர் இறந்துருக்கிறாங்க. அவர்களை பார்க்க முயற்சி செய்தீர்களா நீங்கள்? நான் இன்னைக்கு கேட்கிறேன், இதை எது கரூர்ல இருந்து போனீங்க நீங்க? குறைந்தபட்சம் திருச்சியில் தங்கி அவங்க கூட இருந்தவங்க எல்லாம் கரூர் எல்லையில இருந்தாங்க, இவங்க உள்ள விடல. விஜய் போயிருக்கணுமா வேணாமா?
யோ, நீதானையா சொன்ன போலீஸ்காரர்கள் காவலர்கள் அவர்களுக்கு அனுமதி கொடுக்கவில்லை.
விஜய் அவர்கள் மீண்டும் கரூர் போவதால் என்ன மாதிரியான சிக்கல் ஏற்படும்? விஜயோட பாதுகாப்புக்கு உங்களால் உத்தரவாதம் செய்ய முடியுமா? மகிழ்ச்சியான தருணத்தில் விஜய் ஒரு கூட்டத்தில் பேசிக் கொண்டிருக்கும் போதே செருப்பை தூக்கி வீசுகிறீர்கள். வீசுனீங்களா இல்லையா? இன்னைக்கு நாற்பது உயிர்களை பறிகொடுத்த ஊர் அந்த ஊர். அப்படி இருக்கும்போது இந்த சூழ்நிலையில் விஜய் அவர்கள் அங்கே போனால் அத்தனை பேருக்கும் சிரமமா இல்லையா?
இன்னைக்கு ஒரு பேச்சு, நாளைக்கு ஒரு பேச்சு, அலைன்ஸ் வரமாட்டாரு அப்படிங்கும்போது ஒரு பேச்சு, அலைன்ஸ் வருவாரு அப்படின்னு அதுக்கு ஒரு பேச்சு.
கரூர் சென்று அந்த கரூர் அரசு மருத்துவமனைக்கு செல்கிறார் என்றால் இதே போல இன்னொரு ஸ்டாம்பேடு நடக்க வாய்ப்பு இருக்கிறதா? இப்போ திரு விஜய் இப்போ திருப்பி போறாருன்னு வச்சுக்கேன், இன்னைக்கு அங்கே துயரத்தோடு நின்று கொண்டிருப்பவர்கள் ஒரு துயர சம்பவம் நடந்திருக்கு, அடுத்த வாட்டி விஜய் வரும்போது பார்த்துக்கலான்னு ஒதுங்கி நிற்பாங்களா?
இந்த வீடியோ பார்க்கறதுக்கு பல லட்சம் பேரு இந்த வீடியோ பாக்குறாங்க, பல்லாயிரம் பேர் இந்த வீடியோ பாக்குறாங்க. எப்படிதான் இருந்து பாக்குறாங்களோ, அதுவும் பல மணி நேரம் இருந்து.
சொல்லுங்க.
இல்ல சொல்லுங்க சொல்லுங்க, அதான் கேட்கிறாருலாமா, சொல்லுங்க. கோமதியா ராகவையா ஏதோ ஒரு பேர் உண்டல்ல, நீங்க சொல்லுங்க. இல்லைன்னா தம்பி நீ ஏன் சொல்லுப்பா, அதான் சொல்லுங்க சொல்லுங்கன்னு கேட்கிறாருல. என்ன
கரூர் சம்பவம் நடந்த பிறகு ஜேபிஆர் கல்லூரியில் நடந்த நிகழ்ச்சியில் குழந்தைகளோடு வந்தவர்களை திருப்பி அனுப்பினீர்களே, இது போல அதற்கு முன்பு நடந்த ஏதாவது ஒரு கூட்டத்தில் திருப்பி அனுப்பியிருக்கிறீர்களா? எல்லாத்துக்கும் கவர்மெண்ட்டை நொட்ட சொல்லிட்டு இருக்காதீங்க, விஜய் நொட்ட சொல்லாதீங்க. ரெண்டு வயசு புள்ளைய தூக்கிட்டு நீ எதுக்கு போனப்பாங்க சொல்லுப்பா? ஷாப்பிங் போனியா? கடைப்புற பூட்டி இருக்குது, எதுக்கு போன? விஜய் பகன் தானே போனேன். போக முடியுமா கிட்ட?
சரியா கூட நம்மளால பார்க்க முடியாது.
முடியுமா கிட்ட? வண்டி கிட்ட போனேன்னா தெரிய மாட்டார் விஜய்.
அதாவது மக்களே, கூட்டணிக்கு வரலன்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு, அதுக்கப்புறம் இவருக்கு எந்த இதுலயும் ஆதரவு தெரிவிக்கல அப்படிங்கிற ஒரு பேச்சு.
விஜய் அவர்களை இது மிகப்பெரிய அளவில் பாதிக்குமா பாதிக்காதா என்பது கூட்டணிக்கு நீங்கள் தெரிவிக்கும் பதிலை பொறுத்து தானே அமையும்.
கொஞ்ச நாளுக்கு முன்னால டிஎம்கேக்கு ஃபேவரா பேசின மாதிரி இருந்துச்சு, அதுக்கப்புறம் ஏடிஎம்கேக்கு ஃபேவர், இப்போ வந்து பிஜேபிக்கு ஃபேவரா பேசிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கு.
நிகழ்ச்சிக்கு எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் அனுமதி கொடுத்துருந்தாங்க?
கேள்விகளுக்கு மேல கேள்விகளா கேட்டுட்டு இருக்காருல, இந்த கேள்விகளுக்கெல்லாம் இவர் தான் ஒரு டைம்ல ஆன்சர் பண்ணியிருந்தாரு. பாத்தீங்களா கூட்டத்தன்லாம் சொன்னது இவரு தான்,
இதை வைத்து விளம்பரம் தேடி இதன் மூலமாக பழியை விஜய் மீது போடுவதில் தான் நீங்கள் தீவிரம் காட்டுகிறீர்கள்.
வேற யாரும் இல்லை. இவரு தான் இந்த பில்டப் எல்லாம் கொடுத்தாரு. இவரே இப்ப அதுக்கு கொஸ்டின் கேட்கிறார். ஒருவேளை இந்த சவுக்கு பிஃபோர் சவுக்கு, அதாவது போலீஸ்ட மாட்டுறதுக்கு முன்னால ஒரு சவுக்கு இருந்தார்ல, அவர்கிட்ட கேட்கிறாரா இல்ல இவருக்கு குளோன்ட்ட கேட்கிறாரான்னு சொல்லிட்டு இவர் தான் அதுக்கு பதில் சொல்லணும்.
மற்றவங்களாம் காசு கொடுத்து கூட்டிட்டோம், எங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனையே கிடையாது. நாங்கள் சொன்னாலே போதும். நீங்கள் இதை என்ஜாய் பண்ணீங்களா இல்லையா? இது வரைக்கும் காவல்துறையே மூணு மணிக்கு தான் அனுமதி கொடுத்துருக்கு. இன்னொன்று, காலையில் அன்னைக்கு சம்பவம் நடக்கிற அன்னைக்கு கரூருக்கு காலையிலே கிளம்புனாரா இல்லையா விஜய்? ஈவினிங் கிளம்பல, மூணு மணிக்கு தான் அனுமதி, மதியம் தானே கிளம்பிருக்கணும். காலையில் கிளம்புனாரா இல்லையா?
நீ கேட்கிற கேள்வியெல்லாம் கண்ணாடி முன்னால கேட்கறியா? கண்ணாடி முன்னால உன்னை பார்த்தே நீ கேட்டுட்டு இருக்க, நீயே பேசாம நீ அதுக்கு ஆன்சர் பண்ணிக்க.
நேற்று விஜய் பேசிக்கொண்டிருக்கும் போதே இரண்டு ஆம்புலன்ஸுகள் வந்ததை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். விஜய் அவர்களை நிறுத்தி ஆம்புலன்ஸுக்கு வழிவிடுங்க என்று சொன்னார்.
இந்த ஆள் பேசுறதெல்லாம் சீரியஸா இருக்கணும்னு அவசியம் இல்லை. அவர் வந்து டிவிகேவுக்கே ஆதரவா அவர் பேசினா கூட தவெக தொண்டர்கள் இவரை வந்து நீங்க சீரியஸா எடுக்கணும்னு இல்லை, அதை ஆதரவா போட்டு நீங்க வீடியோ போடாதீங்க. ஏன்னா இந்த ஆளோட பிளானே அதுதான். இவர் கிளியரா ஒன் சைடா ஏடிஎம்கேக்கு சப்போர்ட் பண்ண, ஏன்னா எப்பவுமே எல்லா கட்சியும் பிடிச்சி அட்டாக் பண்ணா எல்லாரும் கும்மாங்குத்து குத்திடுவானுங்கன்னு சொல்லிட்டு எப்படியும் ஒரு பக்கம் ஆதரவா இருந்துதான் ஆகணும். அதுலயும் இவர் ஸ்ட்ராங்கா திமுகவுக்கு அப்போஸ் பண்ணி பேசுறாரு அப்படிங்கும்போது அது தப்பு இல்லை. ஏன்னா எல்லாரோட எதிரி டிஎம்கே அப்படிங்கும்போது அந்த அந்த கட்சியை வந்து ஒழிக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அவர் அதை ஸ்ட்ராங்கா நிற்கும் போது அதை பாராட்டலாம், தப்பு கிடையாது. ஆனா உங்களுக்கு ஆதரவுன்னு சொல்லிட்டு வருவார்ல, அப்ப மட்டும் நம்பிடாதீங்க, இவர் இப்படிதான் சொல்லிட்டு உலகத்துக்கே தெரியும். இதுல இந்த ஆள் இருந்து சிபிஐ வந்து இப்படி கேட்பானுங்க அப்படி கேட்பானுங்கன்னு சொல்லிட்டு இப்ப இதுல உளறிட்டு இருக்காரு. இதே ஆளு தான் அந்த கரூர் இன்சிடென்ட் நடக்கும்போது, ஸ்டாம்பேட் நடக்கும்போது அந்த நேரத்துல டிஎம்கேக்கு ஆப்போசிட்டா அவ்வளவு பேசிட்டு விஜய்க்கு ஆதரவா நிறைய பேசினாரு.
அது அந்த இருக்கிறதுலே நெருக்கடியான இடத்த தேர்ந்தெடுத்து கொடுக்கறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னன்னா, ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நிகழ வேண்டும் என்று அரசு விரும்புது. இப்படியும் சின்ன பசங்க கரண்ட் கம்பத்துலையும் மரத்துலையும் ஏறுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அது போல் ஏதாவது அசம்பாவிதம் நடக்க வேண்டும் என்று இவர்கள் விரும்புகிறார்.
அப்ப தவெக தொண்டர்களால வீடியோவும் பகிரப்பட்டது, இவர் பேசின வீடியோ எல்லாம். இப்ப இவரையே வந்து உள்ள கூட்டு போய் கும்மா குத்துன்னு குத்திட்டு இருக்கானுங்க. அது போக இவரையே சிபிஐ விட்டு நிறைய கொஸ்டின்ஸ் கேட்கிற நிலைமையில தான் இருக்கிறாரு. பிரதர், அவங்க ப்ரிப்பேர் ஆவது இருக்கட்டும் பிரதர், அவங்க வந்து கொஸ்டினுக்கு ப்ரிப்பேர் ஆவது இருக்கட்டும். ஃபர்ஸ்ட் விஜய் அவரை விட்டுருங்க, ஃபர்ஸ்ட் நீங்க அடுத்த கொஸ்டினுக்குலாம் ப்ரிப்பேர் ஆகி வச்சுக்கோங்க, உங்களுக்கும் தேவைப்படும்.
You see, jokes apart,
S C jokes apart, நானும் ஒரு விஷயம் சொல்றேன் உங்களுக்கு. இதே மாதிரி நீங்க இப்ப வெளியே வந்துட்டீங்க, அடுத்த எங்கேயாவது மாட்டும் போது அப்ப மாத்த மாட்டாங்களா கதைய?
சார். திரு விஜய் அவர்களே குழந்தையெல்லாம் கூட்டிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லி இருந்தாரு சார்.
கர்ப்பிணி பெண்கள் வருகிறார்கள். மதுரை மாநாட்டிலே பார்த்தோம் நம்ம. விஜய் அப்படிப்பட்ட ஒரு ஸ்டாரு, சாவறதுக்குள்ள ஒரு வாட்டியாவது விஜய் பார்த்துடணுன்ட்டு இருக்கிறாங்க. என்ன பண்ணுவீங்க?
என்ன சார், ஒன்றரை வயசு குழந்தை இறந்துருக்கு சொல்றாங்க.
எப்படி வேண்டுமானாலும் மாற்ற முடியுமா முடியாதா?
இந்த ஆப்போசிட்ல ரெண்டு பேர் இருக்காங்களே, இவர் ஒரு பெரிய விஸ்டம், அதாவது பெரிய ஞானம் உள்ள ஆள், ஒரு ஞானி மாதிரி தானே பாப்பாருங்க. ஆஹா தலைவர் வேற லெவல் அறிவோட பேசுறாருன்னு.
விஜய் அவர்கள் திங்கட்கிழமை விசாரணைக்கு வர இருக்கிறார். அவர்கிட்ட எவ்வளோ நேரம் நின்னீங்க, லைட்டு ஏன் போட வேணாம்னு சொன்னீங்க, வண்டியில் எங்கே உட்காந்துருந்தீங்க அப்படின்லாம் கேள்வி கேட்குறதுக்கு வண்டி எப்படி இருக்குது, வண்டி எப்படி இயங்குதுன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா?
அவ்வளோ பெரிய ஆளா இருந்தா சிபிஐக்கு எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகி போக வேண்டியது தானே.
ஆதரவளித்த அதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமிக்கும் தமிழக பாஜக தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கும் இதர தலைவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு வார்த்தை சொன்னால் போதும், திமுக தலையில் தீ எடுத்து வச்சுக்கிட்டோமேன்னு பதறி இருப்பாங்க. ஐயையோ விஜய் அடிக்கலான்னு நினச்சி சேர்த்து வச்சுட்டோமே இவங்களன்ட்டு.